வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Info Edge India Naukri ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூவாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகுது. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் தான் ஈக்விட்டிக்கு எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. பிஇயை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக தான் நமக்கு இண்டிகேட் ஆகுது. Above industry median, industry median, industry average எபோவாக இருக்குது. அதனால எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதே மாதிரி பிபி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அதே சமயத்தில் ரொம்ப லாங் டேர்ம்க்கு, ஷார்ட் பீரியட்லாம் கிடையாது, கொஞ்சம் ரொம்ப லாங் டேர்முக்குன்னு பார்க்கும்போது பெக் டிடிஎம் பாயிண்ட் த்ரீ இருக்கிறதுனால க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நம்ம வந்து கவ கவனத்தில் எடுத்துக்கிறோம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பதினெட்டு புள்ளி ரெண்டு நெகட்டிவாக இருக்குது. போன வருஷம் NIFTY ஃபிஃப்டியோட ரிலேட்டிவ் ரிட்டர்ன்ங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நெகட்டிவாக கொடுத்துருக்குறாங்க. பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி அஞ்சுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது இங்கே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பர்சன்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு பன்னெண்டு பர்சன்ட் பதிமூணு பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு அறுநூத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆல்மோஸ்ட் இதை வந்து ஆல்ரெடி அச்சீவ் பண்ணியிருப்பாங்கங்கிறது நம்முடைய பார்வை. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். பிரேக் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு. பிரேக் பாயிண்ட்டுக்கு இப்போ கீழே தான் இவங்க ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. இது கரெக்டிவ் ட்ரெண்டு நல்லா ஸ்ட்ராங்காக கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் எஸ் ஒன் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து நூற்றி பதினஞ்சு ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சு, எஸ் டூ எழுநூற்றி பதினேழுலேருந்து எண்ணூற்றி அஞ்சு, எஸ் த்ரீ எழ டூ செவன்ட்டி எயிட் இரநூத்தி எழுபத்தி எட்டுலேருந்து நானூற்றி நாற்பத்தி ஆறு. கரெக்டிவ் ட்ரெண்டாக வந்துச்சுன்னா எஸ் ஒன் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி நூற்றி பதினஞ்சு, எஸ் டூ எழுநூற்றி பதினேழுலேருந்து எண்ணூற்றி அஞ்சு, எஸ் த்ரீ இரநூத்தி எழுபத்தி எட்டுலேருந்து நானூற்றி நாற்பத்தி ஆறு.
சப்போஸ் புல்லிஷ் ட்ரெண்டாக கன்வெர்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க பிரேக் பாயிண்ட்டை ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறை உடைச்சு ஒரு ஸ்ட்ராங் புல் பேக் வச்சுட்டு ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் கன்வெர்ட் ஆச்சுனால் ஆர் ஒன் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு, ஆர் டூ ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஆர் த்ரீ ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு. இப்போ இவன் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக தான் இருக்கிறதுனால இவனுடைய இபிஎஸ் இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் வந்து பார்த்தோம்னா எழுபத்தி நாலுலாம் போயிட்டு அப்படியே குறைஞ்சிருக்கு. ஸோ டிக்ரீஸ் ட்ரெண்டில் இருக்குது. இங்கே ஸ்டாக்னேட் ஆகுதாங்கிறத பார்க்கணும். ஸோ இப்போ இந்த இதெல்லாம் வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது இவனுக்கான அப்சைட் மூவ்மெண்ட்டை எதிர்பார்க்கலாம். இது குறைஞ்சி இபிஎஸோட டிடிஎம் லெவல் குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு, இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆச்சுனாக்க கரெக்ஷன் வரும். அதனால வெயிட் அண்ட் வாட்சில் நம்ம எந்த சைட் டைரக்ஷன் எடுக்கிறாங்கிறத பார்த்து பொறுமையாக இபிஎஸோட டிடிஎம்மும் ஏர்னிங்ஸ் டிடிஎம் எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த ஸ்டாக்கை நம்ம கன்சிடர் பண்ணுங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி.